ஏன்டி பண்டியா காலேஜ் போனா எந்திரி. முதல்ல காலேஜ் போனா இப்படி தூங்கி கிடந்தா எப்படி போகுவ? எலும்படி வேகமா நேரம் ஆயிட்டுல. என்னம்மா அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு. ஏடி இன்னைக்கு முதல்ல நாள் காலேஜ் போகணும்டி. ஹாஸ்டல்ல உங்க அப்பா சேர்த்து விடுறேன்னு சொல்லிருக்காவ. கிளம்பு வேமா. போ கிளம்பி வாரேன். முத நாள் காலேஜ் போவே இவ்ளோ லேட் ஆகுறா. இவனா எங்கிட்டு படிச்சு கிழிக்க போறாளோ தெரியல. மல்லி வேமா எந்திரிடி, நான் போய் சமைக்கிறேன். வேமா கிளம்பு. உங்க அப்பா வந்துருவாவ இப்ப. ஜானு கொஞ்சம் தள்ளிடி, நான் எந்திரிக்கணும். எருமை என்னமா தள்ளி விட்ட? விடிய ஆரம்பிக்காதீங்கடி. என்ன அள்ளிட்டு போ, நான் அம்மா கிட்ட போய் சொல்லுதேன் பாரு. ஓடி, நான் போய் குளிக்க போகிறேன். அம்மா, நான் பாட்டுல தூங்கி கிடந்தேம்மா. அந்த மல்லி எருமை என்ன அடிச்சிட்டு போகுதாம்மா. வா விடுடி. இன்னைக்கு ஒரு நாள் அவ வீட்ல இருப்பா தெரியுமா? அவ இன்னைக்கு அவங்க அப்பா ஹாஸ்டல்ல சேர்த்து விட போறாவ. என்ன, அவள ஹாஸ்டல்ல சேர்க்க போறீங்களா? அவ காலேஜ் போக நம்ம வீட்ல இருந்து ரொம்ப தூரமா இருக்குடி. அது காலேஜ் பக்கத்துலயே ஒரு ஹாஸ்டல் இருக்குதா. அந்த மாரி இருக்கல, அவனோட அக்கா மகனும் அங்கதான் படிக்க போகுதானா. அதை இவளை அங்கேயே சேர்த்து விடலாம்னு இருக்கோம் டி. என்ன ஆம்பளை பையன் ஹாஸ்டல்ல ஏம்மா சேர்த்து விடுத? டி, உன் அக்கா மேல அமட்டக்கிறியா? இல்லடி, பொண்ணுங்களுக்கு இருக்காம் டி ஹாஸ்டல்ல, அங்கதானே சேர்த்து விடுவான். அப்படியாம்மா, சரி நான் அப்ப போகுதேன். பாவம் பொழைச்சு போட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவளை விடுதேன் நானு. விடுதலை விடுதலை விடுதலை, கொட்டு வாங்குறதுல இருந்து விடுதலை, அடி வாங்குறதுல இருந்து விடுதலை. போ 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 மல்லியா, நீ எங்க வேணா போ, திரும்பி மட்டும் வர வேணா, நீ எங்க வேணா போ. யார் வந்திருக்கான்னு பாருங்கடி, கதவு திறந்து காலி மேல அடிச்சிருக்கு. யார் வந்திருக்குது?
மல்லி, நான் தானே சின்ன பொண்ணு வந்துருக்கிறேன். இந்த வீட்டுல அம்மா இருக்காவளா?
அம்மா உள்ளதே இருக்காவ, போய் பாருங்க. அக்கா வந்தாலே ஏதாச்சும் பிரச்சனை எழுதிட்டு வருவாவ. என்னை மட்டும் எதுவும் கோர்த்து விடாம இருந்தாலே போதும். அம்மா, சின்ன பொண்ணு அக்கா வந்திருக்காவ, வா வெளியே. ஆட்டி சின்ன பொண்ணு, என்ன அவசியம்? நீ காரணம் இங்கிட்டு வர மாட்டியடி.
ஆமாக்கா, வீட்டுல குழம்புக்கு மசாலா இல்ல, அதை உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அம்மா, இவ எது வாங்கி போனாலும் திருப்பி கொடுக்க மாட்டா. இவளுக்கு இல்லைன்னு சொல்லிடுவோம். மசாலா டீ நேத்து தாண்டி காலியா போச்சு. நானே கடையில பாக்கெட்ல வாங்கி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். டீ சுத்தமா காலி, டப்பாவே விலைக்கு வச்சுட்டேன்.
அக்கா, பொய் சொல்லாத என்கிட்ட. நீ வச்ச மசாலா குழம்பு என் வீடு வரைக்கும் வாட வந்துச்சு. இப்படி எல்லாம் பொய் புழுக கூடாது. சின்ன பொண்ணுகிட்டயே வா.
ஏட்டி ஏட்டி, சும்மா சொன்னேன் டி, நீ என்ன சொல்லுதுன்னு கேட்கலான்னு சொன்னேன். இரு கொண்டு வருதேன். வேற பொழப்பு தரப்ப இல்ல போல. மடுத்த வீட்டுல எனத்த குழம்பு வைக்கிறா எனத்த செய்யறான்னு பாத்துக்கே இருப்பா போல. நீ வேமா எடுத்து கொடுத்துருவோம், அவ வேற காலேஜ் போனோம். இந்த டீ ஒரு கப்பு மசாலா இருக்கு டி, எனக்கு நீ அரைச்சப்ப திருப்பி கொடுத்துடணும்.
அக்கா, நான் இன்னைக்கு மசாலா அரைச்சேன், என்கிட்ட போய் திருப்பி கேக்குத நீ. ஓ, இன்னைக்கு வாங்குற மாதிரி உன்கிட்ட நாளைக்கு வேற எவகிட்டயாச்சும் போய் வாங்கிக்குவேன்.
இதே பொழப்பு தானடி உனக்கு. சரிடி, எனக்கு வேலை இருக்குது, நான் இன்னைக்கு அவ வேற காலேஜ் போகுதா, இன்னும் சமையல் முடிக்கலடி, அவ வந்து சாப்பிடுன்னு சொல்லி கத்துவா. சரி நான் போறேன். நீ ஏதோ உங்க டீ டீ குடிக்கிறியா?
அக்கா, அதெல்லாம் எனக்கு வேணுக்கா. மசாலா வாங்க வந்தேன், மசாலா வாங்கிட்டு நான் கிளம்புதேன். ஆமா, என்ன அவ காலேஜ் போகுதாளா? எந்த காலேஜ், எந்த ஊருக்கு?
அது வாட்டி அந்த மாரி இருக்காலடி மாரி, அவனோட அக்கா மகன் அங்கதான் படிக்க போகுதானா. அது நல்ல காலேஜ்னு அவ விசாரிச்சிருக்காட்டி என்கிட்ட சொன்னா. சரி அங்கேயே சேர்த்து விடும் கழுதையா நினைச்சேன்.
அக்கா, ஆம்பளை பையன் கூட போய் படிக்க கொடுத்த.
ஏக்கா பொண்ணுங்க மட்டும் இருக்கிற மாதிரி படிக்கிறது இடம் இல்லையா உனக்கு?
என் மவ கெட்டிக்காரட்டி, அவ எந்த தப்பு தண்டா பண்ண மாட்டாட்டி, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் அவளை தைரியமா சேர்த்து விட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த காலேஜ் நல்ல ஸ்ட்ரிக்டான காலேஜ், அதெல்லாம் பாத்துக்கிடுவாவ.
அக்கா, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருக்க சொல்லு அவளை. சரிக்கா, நான் போயிட்டு வந்தேன்.
எப்படியோ இவளை சமாளிச்சு அனுப்பியாச்சு.
ஏன்டி கருப்பு?
என்னங்க வந்துட்டேலா?
எடி உள்ள கிளம்பிட்டாரா? கார் வந்து வெளியே நிக்குதுடி.
அவ லேட்டா தான் எழும்புனா. இருங்க, அவ கிளம்பல இன்னும். கொஞ்ச நேரம் கார் காரங்கிட்ட சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லுங்க.
என்னடி சொல்லுத? உன்கிட்ட நான் போகும்போதே சொல்லிட்டு தானே போனேன். இப்போ அவன்கிட்ட என்னதுன்னு சொல்லுவேன்? அவனுக்கு வேற சவாரி போகணும்னு சொல்லுதான்.
எனக்கு யாரும் சொல்லுங்க, அவ இன்னும் கிளம்பலைல. அவதி அவதியா எப்படி வருது? கொஞ்சம் பொறுமையா போலாமே.
கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்ப சொல்லிட்டு டிரைவர்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன் நானு.
அப்பனுக்கு மகனுக்கு இடையில நான் சிக்கி கிடக்கேன். என்னத்தை சொல்ல?
என்னங்க சார், கிளம்பலாமா? எப்பா தம்பி, இன்னும் என் வீட்டுல ஆள் கிளம்பலப்பா. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்றியா? ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு கிளம்பலாம். சார், நான் வேற சவாரிக்கு போகணும் சார். உங்ககிட்ட சொல்லி தானே வந்தேன். சீக்கிரமா வாங்க சார். இல்லப்பா, எனக்கும் புரியுது. நானும் இவங்க கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த டயத்துக்குள்ள கிளம்பி இருங்கன்னு. இவங்க கிளம்பல, என்ன பண்றது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா. சரிங்க சார், இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. இல்லைன்னா வேற சவாரிக்கு போயிடுவேன்.
அம்மா அம்மா, நான் போயிட்டு வரேம்மா. அதான் முறை அம்மாவை பிரிச்சு போற நீ. மல்லிய கோளாற இருப்பா, நேரத்துக்கு சாப்பிடுப்பா. சரிம்மா. படிக்கிற இடத்துல ஒழுக்கமா இருக்கணும்ப்பா, யார்கிட்டயும் கெட்ட பேர் வாங்க கூடாது. சரி, கோளாற போயிட்டு வாப்பா. சரிம்மா.
வாமலியா, கார் கார வெயிட் பண்றியா? வா போலாம். அப்பா உன்னையும் ஹாஸ்டல் சேர்த்து விட்டு வரேன்.
பாய் பாய் மல்லியா. நீ போனதுக்கு அப்புறம் யாரு என் கூட சண்டை போடுவா? ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிறியா? மல்லியா, ஏன் இப்படி சொல்ற? நான் அப்படிலாம் இல்ல, உண்மையிலேயே சொல்றேன் தெரியுமா? சரி, நான் நம்பிட்டேன். அம்மா, செல்ஃப்ல வச்சிருந்தீலமா, அந்த எல்லா பவுச்சையும் நான் எடுத்துக்கிட்டேம்மா, நீ தேடாத. அத நான் காசு சேர்த்து வச்சு வாங்கின பவுச் டி, வச்சிட்டு போ மரியாதையா. நான் டெய்லி ஒண்ணு ஒண்ணா ஸ்கூலுக்கு கொண்டு போவேன், வச்சிட்டு போ. நான் உனக்கு நான் புதுசு வாங்கி தரேன்டி, அக்கா எடுத்துக்கிட்டு இத. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
பேக் குடுமா, நான் எடுத்துக்கிறேன்.
பாய்மா, பாய் தானு, போயிட்டு வரேன். தொலைடி, போறதுனால என்னதை எடுத்துட்டு போற நீ? அக்கா அப்படியே சொல்லக்கூடாது. அவளே வெளியூர் போறா, நீ என்னடி இப்படி சொல்லி திட்டிட்டு இருக்க? வா போலாம், அவளுக்கு வழி அனுப்பிட்டு வரலாம். நீ போம்மா, நான் வரல. இனி நிம்மதியாவே இருக்க விட மாட்டா. எப்படியோ தொல்லை ஒளிஞ்சுது. இது நம்ம ஃப்ரீ பேர்ட். முதல்ல போய் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நம்மளுக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்காரு. இவ எப்படியோ போயிட்டா. நம்ம இனி ஒத்தாள் இந்த வீட்ல ராஜ்ய ராணிமான்னு இருக்கலாம்.